தபால் மற்றும் தொலைத்தொடர்புகள் அதிகாரிகள் சங்கம், ஒன்றிணைந்த தபால் ஊழியர்களின் தொழிற்சங்கம் நேற்று மாலை முதல் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து தபால் அலுவலகங்களிலும் நேற்று நள்ளிரவு 12 மணி முதல் பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்க தொழிற்சங்கங்கள் தீர்மானித்தன. மேலதிக நேர கொடுப்பனவு உரிய வகையில் செலுத்தப்படாமை மற்றும் ஊழியர் பற்றாக்குறைக்கு தீர்வு வழங்கப்படாமை உள்ளிட்ட 19 விடயங்களை முன்வைத்து நேற்று நள்ளிரவு முதல் அனைத்து தபால் ஊழியர்களும் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தபால் மற்றும் தொலைத்தொடர்புகள் அதிகாரிகள் சங்கம், ஒன்றிணைந்த தபால் ஊழியர்களின் தொழிற்சங்கம் உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் இந்த பணி பகிஷ்கரிப்பில் இணைந்துள்ளனர். தபால் ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பினால் சேவைகளை பெற்றுக்கொள்ள சென்ற பொதுமக்கள் இன்று அசௌகரியங்களை எதிர்கொண்டனர். ஐக்கிய தேசிய தபால் ஊழியர் சங்கம், இலங்கை சுதந்திர தபால் மற்றும் தொலைத்தந்தி பொது ஊழியர் சங்கம், ஐக்கிய தபால் மற்றும் தொலைத்தொடர்பு ஊழியர் சங்கம், இலங்கை இலவச தபால் சேவைகள் சங்கம் மற்றும் இலங்கை தபால் ஊழியர் முன்னணி உள்ளிட்ட 23 தொழிற்சங்கங்கள் இந்த பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளன. நாடு முழுவதும் உள்ள 653 தபால் நிலையங்கள் மற்றும் 70 நிர்வாக அலுவலகங்களைச் சேர்ந்த 18,000 ஊழியர்கள் இந்த பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இலங்கை தபால் ஊழியர் சங்கம் இந்த வேலை நிறுத்தத்திற்கு ஆதரவு வழங்கவில்லை. இன்று காலை மத்திய தபால் பரிமாற்றத்திற்கு முன்பாக பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருந்த பல தொழிற்சங்கங்களுடன் தபால் மா அதிபர் கலந்துரையாடலில் ஈடுபட்டார்.